அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, திருவாதிரை விரதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தொடர்ந்து நம்ம மார்கழி மாதத்தில் பல அற்புதமான பதிவுகளை பார்த்துட்டு இருக்கோம். இந்த பதிவில் திருவாதிரை விரதம் எப்பொழுது தொடங்கி எப்பொழுது முடிக்க வேண்டும், எப்படி விரதம் இருக்க வேண்டும், பலன் என்ன என்பதை மிக எளிமையாக உங்களுக்காக பதிவிட்டுள்ளேன். கேட்டு பயன்பெறுங்கள். அன்பு சொந்தங்களே, நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை நேற்று மிக சிறப்பாக அன்னதானங்களை செய்தோம். நேற்று எங்களது அன்னதானத்திற்கு உதவி புரிந்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றிகளையும் ஆசீர்வாதங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று நடைபெறும் அன்னதானத்திற்கு உதவ முன்வாருங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, நமது அன்னதான செலவுகளை ஈடுகட்டுவதற்காக ஆனந்த ஒளி ட்ரேடர்ஸ் என்ற ஒரு நிறுவனத்தை நம்ம தொடங்கியிருக்கோம். இந்த நிறுவனத்தின் சார்பாக ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் மற்றும் அன்னசேவா சத்து மாவு, பெண்களுக்காக வரலட்சுமி பூசு மஞ்சள் மற்றும் ஐஸ்வர்யம் வீடு துடைக்கும் தெய்வீகத்தூள் ஆகிய பொருட்களை தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்பொழுது பொங்கல் காலம் என்பதால் ஜனவரி முப்பதாம் தேதி வரை இந்த நான்கு பொருட்கள் கொண்ட தொகுப்பை பொங்கல் தொகுப்பாக பொங்கல் குபேர ஸ்லோக ஆஃபருடன் வழங்கி கொண்டிருக்கின்றேன். அதாவது இந்த நான்கு பொருட்கள் கொண்ட தொகுப்பை வாங்கக்கூடிய குடும்பத்திற்கு பிரத்யேகமாக தனித்துவமாக இந்த ஆண்டின் குபேர ஸ்லோகத்தையும் மற்றும் குபேர பூஜை செய்யும் முறையும் தனிப்பட்ட முறையில் சொல்லித்தரப் போகின்றேன். இந்த ஆஃபர் பற்றிய விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். திருவாதிரை விரதம், ஆதிரை விரதம், மாங்கல்ய விரதம், ஆருத்ரா தரிசனம் என்று பல பெயர்களால் அழைக்கப்படும் இந்த திருவாதிரை விரதம் ஈசனை நோக்கி இருக்கும் விரதத்தில் மிக அற்புதமான ஒரு விரதம். இந்த ஆண்டு திருவாதிரை விரதம் எப்பொழுது தொடங்கி எப்பொழுது முடிக்க வேண்டும் என்பதை முதலில் தெளிவுபடுத்தி விடுகின்றேன். பனிரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பதினொன்று நாற்பத்தி ஏழுக்கு திருவாதிரை நட்சத்திரம் தொடங்கி பதிமூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பதினொன்று இருபத்தி நான்கு வரை திருவாதிரை நட்சத்திரம் இருக்கு. அன்பு சொந்தங்களே, மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேரக்கூடிய நாளில் தான் சிதம்பரம் நடராஜர் ஆலயத்தில் மகா அபிஷேகம் நடைபெறும். ஈசனுக்கு நடைபெறும் ஆறு வகையான அபிஷேகத்தில் இந்த ஆருத்ரா தரிசன நாளில் நடைபெறும் அபிஷேகம் மகா அபிஷேகம் என்று அழைக்கப்படும். இந்த அபிஷேகம் சிதம்பரம் நடராஜர் ஆலயத்தில் பதிமூன்றாம் தேதி அதிகாலை மூன்று மணியிலிருந்து ஆறு மணி வரை மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. அற்புதமாக நடராஜ பெருமானுக்கு திருநீர், பால், தயிர், தேன், பஞ்சாமிர்தம், சந்தனம் ஆகிய பொருட்களை கொண்டு நான்கு மணி நேரம் மிக சிறப்பாக அபிஷேகம் நடைபெறும். வாய்ப்பு இருக்கிறவங்க அன்று சிதம்பரம் நடராஜர் ஆலயம் சென்று இந்த ஆருத்ரா தரிசனத்தை கண்டு புண்ணியத்தை தேடிக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். குறைந்தபட்சம் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயத்தில் அபிஷேகம் எப்ப அப்படின்னு தெரிந்து கொண்டு அந்த அபிஷேக தரிசனத்தை பார்க்க முடிந்தவர்கள் பார்த்து பயன்பெறுங்கள். சரி, இப்போ விரதத்தை எப்ப தொடங்கணும்னா பதிமூன்றாம் தேதி திருவாதிரை விரதம் இருக்கக்கூடிய நாளாக வருகின்றது. பதிமூன்றாம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விரதத்தை தொடங்கி மதியத்திற்குள் சிவ வழிபாடு செய்து மாலை விரதத்தை முடிப்பதாக இருந்தால் முடித்துக் கொள்ளுங்கள். இல்ல சுவாமி, எங்களுக்கு முந்தைய நாளே விரதத்தை தொடங்கி தான் பழக்கம் அப்படின்னு சூழல் இருக்கிறவங்க பனிரெண்டாம் தேதி மதியம் விரதத்தை தொடங்கி பதிமூன்றாம் தேதி மதியத்திற்குள் சிவ வழிபாடு செய்து விரதத்தை முடித்துக் கொள்ளலாம். ரெண்டு முறையில சொல்லியிருக்கேன். ஏன்னா நட்சத்திரம் சஞ்சரிக்கக்கூடிய நேரத்தை கணக்கில் கொண்டு ரெண்டு முறை சொல்லியிருக்கேன். இதுல எது செய்தாலும் மிக சரியானதாக இருக்கும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த திருவாதிரை விரதம் யார் இருக்க வேண்டும்? பெண்கள் கணவருடைய நீண்ட ஆயுளுக்காகவும் கணவர் ஆரோக்கியமாகவும் நல்ல புத்தி கூர்மையுடன் இருக்க வேண்டும் என்பதற்காகவும் இந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். குடும்பத்தில் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் குடும்ப ஒற்றுமை மேலோங்கவும் இந்த விரதம் இருக்கலாம். குடும்பத்திற்குள் கணவன் மனைவிக்குள் புரிதல் ஏற்படவும் இந்த விரதத்தை சிறப்பாக இருக்க வேண்டியது அவசியம். இந்த விரத காலத்துல தாலி சரடு மாற்றுவது என்பது மிக முக்கியமான நிகழ்வு. இந்த தாலி சரடு எந்த நாள்ல எந்த நேரத்துல மாற்றணும்னு சொல்றேன், குறிச்சுக்கோங்க. அதற்கு முன்பாக ஒரு தகவலை பகிர்ந்துக்கிறேன். தாலி சரடு மாற்ற வேண்டிய கட்டாயம் இருப்பவர்கள் மட்டும் மாற்றிக்கொள்ளுங்கள். என்னுடைய தாலி சரடு பழுதடைஞ்சிருக்கு, நான் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்ற சூழல் இருக்கிறவங்க மாற்றிக்கோங்க. இல்லை சாமி, நான் சமீபத்தில் தான் தாலி சரடு மாற்றினேன், கட்டாயம் மாற்றி தான் ஆகணுமானா அப்படி எதுவும் கிடையாது. சரிங்களா? தாலி சரடு மாற்றக்கூடிய நேரம் பதிமூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆருத்ரா தரிசனம் அன்று தாலி சரடு மாற்ற நல்ல நேரம். காலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பதுக்குள் தாலி சரடு மாற்றிக்கொள்ளலாம், அல்லது காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பதுக்குள் தாலி சரடு மாற்றிக்கொள்ளுங்கள். கணவர் கைகளால் மாற்றிக்கொள்ள முடியும்னா மாற்றிக்கோங்க, அல்லது உங்க வீட்டு பெரியவங்க கையில எடுத்து கொடுத்து மாற்றிக்கலாம், அல்லது நீங்களே தாலி சரடு மாற்றிக்கொள்ளுங்கள். அன்று பெண்கள் காலை நீராடும் பொழுது உடல் முழுவதும் மஞ்சள் பூசி குளிக்க வேண்டும். இது அனைவரும் கட்டாயம் செய்ய வேண்டும். ஏன்னா மஞ்சள் பூசி குளிக்கிறது அப்படிங்கிறது நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த அற்புதமான ஒரு முறை. அற்புதமான மருத்துவ குணமும் அதில் இருக்கு, தெய்வீக கடாட்சம் அதனால் ஏற்படும். எனவே ஆருத்ரா தரிசனம் அன்று பெண்கள் உடல் முழுவதும் நீங்கள் மஞ்சள் பூசி நீராடுங்கள். இந்த நீராடலுக்கு நமது வரலட்சுமி பூசு மஞ்சள் இருந்தால் அதை பயன்படுத்துங்க. ஏன்னா பதினான்கு அற்புதமான ஆயுர்வேத பொருட்களை கொண்டு தயாரித்த மஞ்சள். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் என்ன மஞ்சள் இருக்கோ அதை கொண்டு நீராடி நெற்றியில் திலகமிட்டு கணவரிடத்தில் ஆசீர்வாதம் வாங்குவது மிக மிக அவசியமானது. கணவரிடத்தில் சிறிது குங்குமம் எடுத்து மாங்கல்யத்துக்கு வச்சுவிட சொல்லுங்க, நெற்றியில் வச்சுவிட சொல்லுங்க. கணவர் வெளியூர்ல இருக்கார் அப்படின்னா தொலைபேசியில் அழைத்தாவது அன்று அவரிடம் ஆசீர்வாதம் வாங்குவது பல நல்ல பலன்களை உங்களுக்கு தரும். சரிங்களா? இப்ப விரதத்தை எப்ப ஆரம்பித்து எப்ப முடிக்கணும்னு சொல்லியாச்சு, மாங்கல்ய சரடு எப்ப மாற்றணும் அப்படிங்கிறது சொல்லியாச்சு. விரத நேரத்துல தூங்கக்கூடாது, விரத நேரத்துல யாரிடமும் கோபப்படக்கூடாது, விரத நேரத்துல தொலைக்காட்சி நிகழ்ச்சியில பார்த்துட்டு மனதை அலைபாய விட்டுட்டு இருக்கக்கூடாது. ஈசனின் நினைவாகவே நடராஜர் நினைவாகவே நீங்கள் இந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். விரதம் என்பது ஒவ்வொருத்தருடைய உடல்நிலையை கணக்கில் கொண்டு நீங்கள் மேற்கொள்ளுங்கள். தண்ணீர் மட்டும் பருகி விரதத்தை மேற்கொள்ளலாம், அல்லது பால் பழங்கள் சாப்பிட்டு விரதத்தை மேற்கொள்ளுங்க. பழச்சாறுகள் குடிக்கலாம், இளநீர் குடிக்கலாம், தேநீர் குடிக்கலாம். உங்கள் உடல் சூழலுக்கு தகுந்த மாதிரி நீங்க எந்த விரத முறையை இருக்கணுமோ அந்த விரத முறையை இருந்து ஈசனின் அருளை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்று வீட்டில் சிவ வழிபாடு செய்ய உகந்த நேரம் பதிமூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சிவ வழிபாடு செய்யலாம், அல்லது காலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பதுக்குள் செய்யலாம், அல்லது காலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பதுக்குள் வழிபாடு செய்யலாம், அல்லது மாலை ஐந்து முப்பதுலேருந்து இரவு எட்டு முப்பதுக்குள்ள. முடிஞ்சவரை காலை பத்து முப்பதுக்குள்ள நீங்க வழிபாடு செய்ய முயற்சி பண்ணுங்க. வேலை பளுவின் காரணமாகவும் வேலை சூழ்நிலையின் காரணமாகவும் செய்ய முடியலைன்னா மாலையாவது வழிபாடு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். எப்படி வழிபாடு செய்யணும்? உங்க வீட்டில் இருக்கக்கூடிய சிவபெருமான் படம் அல்லது சிவபெருமான் சிலைக்கு முன்பாக வாழை இலை விரித்து நான் சொல்லும்படி நெய்வேத்தியம் வைத்துக் கொள்ளுங்கள். சுவாமி, எங்கள்கிட்ட சிவன் சிலையும் கிடையாது படமும் கிடையாது அப்படின்னா தீபம் ஏற்றி அந்த தீபத்திற்கு முன்பாக வாழை இலை விரித்து நெய்வேத்தியம் வையுங்கள். என்ன நெய்வேத்தியம் வைக்கலாம்? திருவாதிரை களி நெய்வேத்தியம் வைக்கும் பழக்கம் இருப்பவங்க களி செய்து நெய்வேத்தியமாக வைக்கலாம். மேலும் என்னென்ன உங்களுக்கு சிறப்பாக வைக்க முடியுமோ இருபத்தி ஓரு காய்கறிகளை கொண்டு அவியல், கூட்டு, பொரியல், சாம்பார் அப்படின்னு சிறப்பாக செஞ்சு படைக்க முடியும்னா படைங்க. அல்லது ஏழு காய்கறிகள் அல்லது மூன்று காய்கறிகள், வடை, பாயாசம், இனிப்புகள் அப்படின்னு உங்களால் என்னென்ன ஈசனுக்கு படைக்க முடியுமோ படையுங்கள். சுவாமி, எங்களால் இதெல்லாம் எதுவுமே செய்ய முடியாது, எங்கள் வீட்டில் இருப்பதை கொண்டு நான் எளிமையாக செய்கிறேன் அப்படின்னா தாராளமாக செய்யுங்க. ஈசனை பொறுத்தளவுக்கு உங்களது பக்தியை தான் பார்ப்பார், சரிங்களா? முடிஞ்சவங்க நல்லா விசேஷமாக நெய்வேத்தியம் வைங்க. முடியாதவங்க என்ன நெய்வேத்தியம் வைக்க முடியுமோ வைத்து சிவமந்திரங்களை சொல்லி அன்று திருவாதிரை சிவபூஜை மிக சிறப்பாக செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். ரொம்ப தெளிவாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ விரதத்தை எப்போ முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உங்களுக்கு இருக்கலாம். பன்னிரெண்டாம் தேதி விரதத்தை தொடங்கி இருக்கிறவங்க பதிமூன்றாம் தேதி சிவ வழிபாடு செஞ்சுட்டு அன்று மதியம் பதினொன்று நாற்பதுக்கு மேலே விரதத்தை முடிச்சுக்கோங்க. பதிமூன்றாம் தேதி அதிகாலை விரதத்தை தொடங்கி இருக்கிறவங்க அன்று மாலை ஐந்து முப்பது மணிக்கு மேலே நீங்கள் விரதத்தை முடிச்சுக்கோங்க. வழிபாடு எப்பனாலும் செய்யலாம். ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கேன். அனைவரும் திருவாதிரை விரதமிருந்து ஈசனின் அருளை பெற்று ஆனந்தமாய் வாழுங்கள். அன்று மிக முக்கியமாக உங்கள் வீட்டில் இருக்கும் பெரியோர்களிடம் ஆசீர்வாதம் வாங்குவது மிக மிக அவசியமானது. அன்று உங்களால் முடிந்த அளவுக்கு அன்னதானம் செய்வது ஈசனுக்கே உணவளித்த புண்ணியத்தை தரும். நமது அன்ன சேவா குழு அன்று மிக சிறப்பாக அன்னதானம் செய்கிறோம். முடிஞ்சால் இந்த அன்னதானத்துக்கு உங்களால் முடிஞ்ச பங்களிப்பை தாருங்கள். அன்று மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் நமது அன்ன சேவா குழு அன்னதானங்களை சிறப்பாக செஞ்சுட்டு தான் இருக்கோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி நமது ஆனந்தோலி அறக்கட்டளை கல்வி வசிய பயிற்சி என்ற ஒரு அற்புதமான பயிற்சியை தொடங்குறோம். இந்த கல்வி வசிய பயிற்சி என்பது ஒவ்வொரு ஆண்டும் நாம் நடத்தக்கூடிய பயிற்சி தான். இந்த ஆண்டு வாட்ஸ்அப் குழு மூலமாக தொண்ணூறு நாட்கள் இந்த பயிற்சி நடைபெறும். குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் இந்த பயிற்சியை மேற்கொள்ளலாம். இந்த தொண்ணூறு நாள்ல நூத்தி எட்டு கல்வி வசிய ஆன்மீக ஆலோசனைகள் வழங்கப்படும். மேலும் மாசி மகா சிவராத்திரி பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அன்று இரவு முழுவதும் உங்களுக்கு சிவ மந்திரங்களை பகிர்ந்து கொள்ளவும் உங்களை சிவனுடன் இணைத்திருக்கவும் இரவு முழுவதும் மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழு செயல்பட இருக்கின்றது. இந்த இரண்டு குழுக்கள் பற்றிய விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.